இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து என்னோட நான் நன்றி உணர்வு செலுத்துகிற மேடை நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பேண்டமிக்கில் இந்த மாதிரி மேடை அமைஞ்சதுக்கு நான் முதல்ல எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த டைமில் இங்கே வந்து எல்லா ப்ரெஸ் மீடியா மக்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியும் வரவேற்பையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
மீடியா ரிலீஸ் பண்ணுறாங்க, நிறைய பேர் ரிலீஸ் பண்ணுறாங்க.
முதல்ல சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி வளர்ந்து வர கலைஞர்களுக்கு எல்லாருக்குமே ப்ரொடியூசர் தான் எல்லாமே.
பிவிஆர் சினிமாஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க.
அந்த ப்ரொடியூசர் வந்து ஒரு நண்பனாக கிடைச்சா எப்படி இருக்கேன், அந்த நண்பனாக கிடைச்சதுக்கு நான் உண்மையிலேயே நான் ஒரு நன்றி உணர்வு நான் ஃபீல் பண்ணுறேன்.
யாருமே மென்ஷன் ஞாபகம் இருக்கு.
எம்கே என்டர்டைன்மெண்ட், மதன்குமார், அந்த பேரை சொன்னாவே ஒரு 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 கெத்து வரணும். அந்த மாதிரி இந்த என்டர்டைன்மெண்ட் கம்பெனி வந்து நல்லா அமையும்னு நான் நம்புகிறேன். ப்ரொடியூசரை பற்றி நான் சிம்பிளாக நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் எனக்கு ரொம்ப லாங் டேர்மாக ஃப்ரெண்டு. தான் மட்டும் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர் இல்லை. தன்னை சுற்றி எப்பயுமே அவர் சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 15 கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அது அவருக்கு நல்லது நினைக்கணும் அப்படின்னு ஒரு நினைக்கிற கூட்டமாக தான் இருக்கும். ஸோ அவருக்கு என்ன கிடைக்குதோ அதை பகிர்ந்து கொடுக்குற ஒரு நல்ல மனப்பான்மை கொண்ட ஒரு ஹியூமன் தான் எங்கள் ப்ரொடியூசர் மதன்குமார். இப்போ கூட பாருங்க, நாங்கள் எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணோம். நான் இங்கேயும் வந்து என் பேர்லாம் சொல்லக்கூடாது, அது ஃபோட்டோஸ்லாம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு நான் சொல்லி ஆகணும், ஏன்னா அது என்னுடைய கடமை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படத்தை வந்து ஸ்கிரிப்டை கேட்டுட்டு மச்சி, ஏன்னா நான் எவ்வளோ நாளாக இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், எனக்கு ஒரு இண்டிவிஜுவலாக ஹிட் கொடுக்கணும் அப்படின்ற என்ன தான் ட்ரை பண்ணாலும் எனக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கணும். ஸோ ஆனால் வந்து நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா வளரணும் அப்படின்னு நினச்சி எனக்கு இந்த படத்தை ஸ்கிரிப்ட் கேட்டுட்டு, டேரக்டர் ஸ்கிரிப்ட் கேட்டு, மச்சி நீ கிளம்பி வா, நான் சூப்பர் ஸ்கிரிப்ட் கேட்டிருக்கேன், நீ வந்து பாரு, டேரக்டர் பாரு, நான் ஆடிஷன் பண்ணு, டேரக்டர் ஓகேனா நீ இந்த படத்தை நடி அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் வந்தேன். டேரக்டரை நான் உங்களை பற்றி அப்புறமேட்டு பேசுகிறேன். நான் ஃபஸ்ட்டு இந்த டீம் ப்ரொடக்ஷன் டீம் பற்றி அப்புறம் வந்து பார்த்தேன். அப்புறம் அந்த படம் சக்ஸஸ் ஆச்சு. அப்புறம் நாங்கள் இந்த படத்தை வந்து நாங்கள் அப்படியே டேக் ஆஃப் எடுத்துட்டோம். ஸோ அதனால் நான் டேரக்டருக்கு என்றைக்குமே வந்து ஒரு நண்பனாகவும் என்றைக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன். ப்ரொடக்ஷன் டீமை நாங்கள் நிறைய பேர் சொல்லணும். இந்த படத்தோட கோ ப்ரொடியூசர் சுரேஷ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் இங்கே இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு காரணம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா சுரேஷ் தான். அதே போல் நம்ம பாலசரவணன்ஜி சொன்ன மாதிரி இந்த படத்தினோட ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் நடிச்சிருக்கோம். அதனோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கொம்பன். கொம்பன் வந்து கரெக்டாக ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு அது தெரியாமல் ஒரு வைரஸ் அட்டாக் தவறிடுச்சு. ஸோ இங்கே வந்து என்னுடைய வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் எங்கள் ப்ரொடக்ஷன் டீமில் எக்ஸிக்யூட்டிவ், இந்த ப்ரொடக்ஷன் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒரு சரியான ஆள் வந்து பார்த்திங்கன்னா சதீஷ், கணேஷ், அப்புறம் நரசிம்மன் அண்ணன் ப்ரொடக்ஷன் மேனேஜர், அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்லாம் ரொம்ப பெருசு. அதே போல் எங்கள் Bala அண்ணன், ஆக்சுவலாக நாங்கள் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்து ஒரு 6 வருஷம் ஆச்சு. இன்னும் நான் ஒரு சின்ன விஷயம் தான் நான் ஷேர் பண்ணிக்கிறோம். எங்ககிட்டலாம் ஒரு டைம் ஒரு ஃபஸ்ட்டு படம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எங்ககிட்ட காசு இல்லாமல் சாப்பாடு இல்லாமலாம் நாங்கள் இருந்திருக்கோம். ஆனால் எங்களை இது வரைக்கும் காசு இல்லைனாலும் பட்டினி போடாமல் அந்த அண்ணன் இன்றைக்கி வரைக்கும் எங்களெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அதனால தான் எங்கள் ப்ரொடக்ஷன் டீமில் வந்து அவர் பேரை வந்து தாய் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால் உங்களுக்கு நான் என்னோடய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் எனக்கு தெரிஞ்சு ப்ரொடக்ஷன் டீமில் எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு இன்ஃபேண்ட், அவன் எந்த டீம்னே தெரியாது, எல்லா டீம் கூடயும் இருப்பான். திடீர்னு பார்த்தா கேமரா எடுத்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருப்பான். ஸோ அடுத்து என்னோடய இயக்குனர், உண்மையிலே ஃபஸ்ட்டு வந்து ஜி வந்து பார்த்துட்டு என்ன படம் நடிச்சிருக்கீங்க? இந்த மாதிரி 4 படம் நடிச்சிருக்கேன். சரி பரவாயில்ல, ஒன்றும் இல்லை ராஜா, இதுதான் ஸ்கிரிப்டு, இது ஆடிஷன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். எனக்கு வந்து அவர் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னா எனக்கு என்னென்னு தெரில. ஆனால் எனக்கு ஒரு உள்ள ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது, எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்தது அவரை பார்த்தோன்னே. சரின்ட்டு நான் ஆடிஷன் பண்ணேன், அவருக்கு சாட்டிஸ்ஃபை ஆச்சு. ஒன்றும் இல்லை ராஜா, நீங்கள் தலைகீழ நிற்கணும் அப்படிம்பாரு. ஒன்றும் இல்லை ராஜா, இங்கேருந்து அங்கே ஓடிட்டு வாங்க அப்படிம்பாரு. இந்த மாதிரி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலை வாங்கியிருக்காரு. உண்மையிலேயே ஜி உங்களுக்கு என்னுடைய நன்றி உணர்வும் என்னோடய உண்மையான அன்பையும் உங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் ஏன்னா இது உங்களோட முதல் குழந்தை, என்னை முழுசாக நம்பினதுக்கு நான் என்னோடய நன்றி உணர்வை தெரிவிச்சுக்கிறேன். இது அவர் மட்டும் இல்லை, அவர்கிட்ட ஒரு டீம் இருக்குது. எங்கள் கோ டைரக்டர் நெல்சன், எங்கள் அசோசியேட் ஸ்ரீதர், ராகேஷ், அப்புறம் கிருத்திக். ஏன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ கிருத்திக் தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் ஸ்டில் ஃபோட்டோ எடுக்கிறேன்னே அவர் போய் முன்னாடி ஸ்டில் எடுத்துகிட்டு இருக்கார் சதீஷ். உண்மையிலே அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழாவோட நாயகன் ஜி, ரொம்ப போர் அடிக்கணும்னா அந்த, ஏன்னா நான் நன்றி சொல்லணும் அதுக்காக. அதை யாரும் பேசல. அதான் எங்கள் மியூசிக் டைரக்டர் டோனி பிரிட்டோஜி. உண்மையிலேயே இந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஜிஎம் வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு. அதை வந்து ஃபஸ்ட்டு டைட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 ஃபீல் கொண்டு போயிருப்பார். அந்த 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 படத்துக்கு அந்த ஃபீல்ஸ் தான் ரொம்ப முக்கியம். இதை பார்த்தோன்னே நான் அவரை தேடினேன் நான். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் அன்றைக்கி தான் நான் பார்த்தேன், நான் ஷோ போடும்போது தான். உண்மையிலே ஜி உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் தான் நான் சொல்லணும். ஜி லிரிக்ஸ் ஜி உமாஜி, உங்களுக்கும் வந்து லிரிக்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் எடிட்டர் ஜி, எடிட்டர் எங்கே போயிட்டார்? ஸோ ஓகே, எடிட்டர் ஜிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கேமராமேன் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றபடி இங்கே ஸ்டேஜில் இருக்க ஆடுகளம் நரேன் சார், உண்மையான என்னோட உண்மையான அன்பையும் உங்க கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் நான் என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாது. ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த அந்த கேரக்டர் வந்து எவ்வளோ வெயிட்டுன்னு தெரியும். நான் சின்ன தப்பு பண்ணாலும், நான் கண் சிமிட்டினாலும் இந்த இடத்துல இது பாரு, கண் சிமிட்டாமல் அந்த டைலாக் சொல்லு, இந்த டைலாக் நீ என்ன பார்த்து சொல்லு, இந்த டைலாக் நீ என்ன பார்க்காம சொல்லுன்னுலாம் எனக்கு நிறையா கைட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பாலசரவணன் ப்ரோலாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் கூட ஒர்க் பண்ணும்போதெல்லாம் நாங்கள் சிரிச்சுக்கிட்டே இருப்போம். ஏன்னா அவர் டேரக்டர் ஓட்டிகிட்டே இருப்பார். ஆனால் ஆக்சுவலாக அவர் அந்த காமெடி சொல்லுவார், நான் அந்த காமெடி சொன்னால் ஒர்க் அவுட் ஆகாது. ஆக்சுவலாக அவர் சொல்லியிருக்கணும். உண்மையில் உங்க கூட ஒர்க் பண்ணதும் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், பெருமையாக நினைக்கிறேன். ஜானி ஜி, ஆக்சுவலாக நீங்கள் வந்து பிக் பாஸில் போய் நீங்கள் எவ்வளோ குட் ஹியூமன் எல்லாருக்குமே தெரியும். உங்க கூட ஒர்க் பண்ணதில் உண்மையிலே என்னோட சந்தோஷத்தை நான் பெருமையாக நான் தெரிவிச்சுக்கிறேன். சதீஷ் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அடுத்து நண்பா, நான் உனக்கு அடுத்து கடைசியாக வரேன். அப்புறம் பிரவீன், உங்களுக்கும் என்னுடைய நன்றி பிரதர். அண்ணன் Bala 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 சூப்பர் குட் சுப்பிரமணியன், எனக்கு ஏதோ பேர் மாற்றி சொன்னார், அதனால் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சுன்னா அவருக்கு என்னுடைய நன்றி வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் நண்பன் முருகானந்த் வந்து பார்த்திங்கன்னா, நானும் அவரும் எங்கிட்ட மோகாதே, அப்புறம் டிக்டாக் அந்த மாதிரி படம்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கும் நண்பனும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த படம் முடிச்சுட்டு அவர் சொன்னார், இந்த படத்தில் எனக்கு ரோல் கம்மியாக இருக்கேன் நண்பா அப்படின்னாரு. நண்பா, டிக்டாக் படத்தில் வந்து நீங்கள் தான் ஹீரோ, நான் வந்து ஏதோ ஒரு சில சில சீன்ஸ் மட்டும்தான் வந்துட்டுருக்கேன், நீங்கள் வாங்க அப்படின்ட்டு அவர் ஏதோ பிஸியாக, ஏன்னா ஹீரோ ஒரு படம் கபாலி டாக்கீஸ்ன்னு பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவர் ஹீரோ ஆகிட்டனால இந்த படத்தில் அவர் டேட் கடைசியாக கிடச்சி தான் அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் வந்துட்டு போனார். ஒரு சின்ன அனுபவம் தான் நான் அவர்கிட்ட நான் ஷேர் பண்ணேன், சும்மா காமெடிக்காக நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் இது வெளியே தெரிஞ்சதுன்னு நினச்சா என்னை வந்து கீழே வந்து திட்டுவார்னு நினைக்கிறேன். நான் எந்த ஷூட்டிங் போனாலும் சரி, நானும் அவரும் தான் ப்ரொடக்ஷன் வண்டியில் போய் இறங்குவோம். இறங்கிட்டு ஃபஸ்ட்டு இப்படி இறங்குவார். இறங்கி முடிச்சுட்டு இந்த பாக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் இருக்கும், இந்த பாக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் இருக்கும். இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா 100% சார்ஜ் ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வந்து இப்படி சுற்றி பார்ப்பார், எந்த வீட்டில் போய் கதவை தட்டலாம்னு சொல்லிட்டு போய் கதவை தட்டி அந்த வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா சார்ஜ் போடுவார். அது ஏன் போகிறாருன்னு எனக்கும் தெரியாது, அது அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். உண்மையில நண்பா, ஏன்னா ஆக்சுவலாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட சொன்னார், வாடா போடான்னு பேசிக்கிற நண்பர்கள் அப்படின்ட்டு. நான் இவர் வந்து புது வசந்தம் படத்துலேயே வந்து நான் சின்ன வயசில் பார்த்தேன், அதுலேயே வந்து அவர் அசோசியேட் டைரக்டர். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா நண்பான்னு சொல்லிட்டு இருப்பார். ஆனால் உண்மையிலே நான் வளரணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு, அதனால தான் நான் அவர் அவ்வளோ தைரியமாக நான் என்னால் ஓட்ட முடியுது. உண்மையிலே நண்பா, உங்களுக்கு என்னுடைய நன்றி. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பிவிஆர் சினிமாஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அவங்க தான் வந்து தமிழ்நாடு ரைட்ஸ், மற்ற இது தமிழ்நாடு ரைட்ஸ் பார்த்திங்கன்னா பிவிஆர் சினிமா தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா வெரி சூன் டேட்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த படம் உங்களுக்கே தெரியும், இந்த பேண்டமிக்கில் எல்லாருமே புதுசு, இயக்குனர் புதுசு, நடிகனும் நான் வந்து ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள ஒரு நடிகனும் இல்லை கிடையாது. நானும் வளர்ந்து கஷ்டப்பட்டு வர நடிகன் தான். ஆனால் இங்கே எல்லாமே இங்கே 3 பேர் தான் அந்த ஸ்டார் வேல்யூ, இவங்களை வச்சு தான் நாங்கள் வந்து படத்தையே மூவ் பண்ணுறோம். ஸோ நான் எங்களை வந்து நாங்கள் இப்போ உங்கள் முன்னாடி நாங்கள் கொண்டு வந்து நிறுத்திட்டோம். இது கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக, ஒரு தரமான படமாக இருக்கும். அந்த படத்தை நீங்கள் வந்து மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்த்துறீங்க அப்படின்றது சத்தியமாக சொல்கிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. இதை நீங்கள் வந்து எங்களை மாதிரி கலைஞர்களுக்கும் இயக்குநர்களுக்கும், ஏன்னா அவங்கள இந்த மாதிரி நிறைய அசிஸ்டன்ட்ஸ் டேரக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஐ மீன் எங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பீங்க, இந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய ரீச் கொண்டு போய் கொடுப்பீங்க அப்படின்னு நான் முழுசாக நம்புகிறேன். அந்தளவுக்கு எங்ககிட்ட ஒர்த்தான ப்ராடக்ட் இருக்குது, இதை எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துவீங்கன்னு நான் நம்புகிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு மறுபடியும் என்னுடைய நன்றியும் நன்றி உணர்வையும் தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you.